சிம்மராசி நேயர்களே, மக நட்சத்திரம் சிம்மராசி, உத்தர நட்சத்திரம் 1ஆம் பாதம் சிம்மராசி, பூர நட்சத்திரம் சிம்மராசிலாம் இருக்கு. சரிங்க, சிம்மராசி என்ன சொல்ல போறீங்க? உண்டான பிரச்சனைகள்லாம் இப்பெல்லாம் எவ்வளோ வந்துட்டு இருக்கு, நீங்கள் கண் கூட பார்த்துட்டு இருக்கீங்க. ஆனால் இந்த காதல்ங்கிற விஷயம் வருது பார்த்தீங்களா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த சிம்மராசியில் அரசியல் பேசக்கூடியவர்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். மேனேஜ்மெண்ட் துறை, கல்வித்துறை, நீதித்துறை, பதிவுத்துறையில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திட்டமிடும் சக்தி நன்னா இருக்கக்கூடிய சூழ்நிலைகள். பாவம் இந்த மனுஷன், இந்த எல்லாம் அந்த அம்மா காதில் போட்டிருக்கிற குண்டுமணி தங்கம் கூட என்கிட்ட இல்லைங்க, எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிட்டாருங்க. இந்த சிம்ம ராசிக்காரர்கள் அதாவது ஆசைப்பட வேண்டும், பேராசைப்படக்கூடாது. சிம்மராசி நேயர்களே, மக நட்சத்திரம் சிம்மராசி, உத்தர நட்சத்திரம் 1ஆம் பாதம் சிம்மராசி, பூர நட்சத்திரம் சிம்மராசிலாம் இருக்கு. சரிங்க, சிம்மராசி என்ன சொல்ல போறீங்க நீங்க? எங்களுக்கு ஏதாவது நல்ல விஷயங்கள் இருக்கா அப்படின்னு கேட்டால் இருக்கு. எப்படின்னு, அதிக சுய நம்பிக்கையுடன் ஆட்சி எண்ணத்துடன் வாழ்பவர்கள், தன்னம்பிக்கையால் எதையும் சாதிக்கக்கூடிய திறன் உண்டு, பொறுப்புடன் செயல்படுவீர்கள். ஆனால் சற்று அகந்தையுடன் நடப்பதை குறைக்க வேண்டும். அதாவது சில சிம்மராசிக்காரர்கள்லாம் இருக்காங்க. சிம்மராசிக்கு இப்போ கண்டகச்சனி நடக்குது, அடுத்து அஷ்டமச்சனி வேற. ஏற்கனவே இப்போ எவ்வளோ அடி வாங்கணுமோ இப்போவும் வாங்கிக்கிட்டு தான் இருக்காங்க, இன்னைக்கும் வாங்கிட்டு தான், இன்னைக்கு தேதியில் இந்த நிமிஷத்தில் கூட சில பிரச்சனைகளை சிம்மராசிக்காரர்கள் சந்திச்சுட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் என்ன பண்ணுறது, அந்த ஒரு விஷயங்கள் வரும்னு வரும்போது அந்த ராசி ராசி நிலைகள், கிரக நிலைகள் அப்படின்னு வரும்போது தேவையில்லாமல் வாயை கொடுத்து மாட்டிக்கிறது. அதாவது மேலே சும்மா போகிற சனி பகவானை கூப்பிட்டு பக்கத்தில் டபுள் காட்டு போட்டு பக்கத்தில் படுத்துக்கோ, நீ இங்கே இரு அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அந்த மாதிரி வேலைங்கள்லாம் தான் இன்றைக்கி நடந்துகிட்டு இருக்கு இன்றைக்கி சிம்மராசி பொறுத்த அளவுக்கு. ஏன்னா அதிகாரத்தால் எதையும் சாதிக்க முடியாது, அன்பால் சாதிக்க முடியும். ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் அதிகாரத்தால் சாதிக்க நினைக்கணும்னு நினைச்சிங்கன்னா உங்ககிட்ட உண்மையாக இருப்பவர்கள் கூட உங்களை விட்டு விலகி போயிடுவாங்க. அது மனைவியாக இருந்தாலும் சரி. சரியா? வரக்கூடிய 5 மாதம் அப்படிதான். ஸோ பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உறவுகளில் நல்ல நிம்மதியாக இருக்கும், உறவுகள்லாம் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். என்னென்ன இந்த சிம்ம ராசிக்காரர்கள்கிட்ட ஒரு குணம் என்னென்ன, 3 குணம் 38 யோசனை. காலையில் ஒரு குணமாக இருந்தால் மத்தியானம் ஒன்றா இருப்பான், மத்தியானம் ஒன்றா இருந்தால் பொழுது விடிஞ்சா ஒன்று இருப்பான். காலையில் சரின்ட்டு போவான், சாயங்காலம் வந்து என்னன்னு சொல்லுவான், இல்லை வேணாங்க வேணாம் அதெல்லாம் சரியாக வராதுன்னுவான். காலையில் எழுந்திருந்து திரும்பணும். இந்த மனுஷன் கூட குடும்பம் நடத்துறது ரொம்ப கஷ்டம், என்னையா நினச்சி நினச்சி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லுவான். அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் உண்டு. ஆனால் வந்து வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஒரு திருமண வாழ்க்கையில் நல்ல ஒரு சிறப்பான ஒரு யோகங்கள்லாம் உண்டு.
திருமணம் அப்படின்னு சொல்லும்போது இந்த காதல், இந்த ரிலேஷன்ஷிப்லாம் சொல்கிறாங்களே, இந்த ரிலேஷன்ஷிப்லலாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. இல்லைன்னா அதற்குண்டான பிரச்சனைகள்லாம் இப்பெல்லாம் எவ்வளோ வந்துட்டு இருக்கு, நீங்கள் கண் கூட பார்த்துட்டு இருக்கீங்க. ஆனால் இந்த காதல்ங்கிற விஷயம் வருது பார்த்தீங்களா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த சிம்ம ராசியில் இருக்கிறவங்க ஃபோன் பண்ணலன்னா சண்டை, என்ன ஃபோன் எடுத்து உடனே பேசலைன்னா சண்டை, ஃபோனை கட் பண்ணினா சண்டை, இந்த மாதிரியெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் தான் நீங்கள் 3 நாள் 4 நாள் கூட பேசிக்காமல் இருக்கிறது, அப்புறம் திரும்ப பேசிக்கிறது, இந்த கதை தான் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு உங்களுக்கு. கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டும். நீங்கள் லவர்ஸாக இருங்க, நீங்கள் ஏதாவது பண்ணுங்க, ஆனால் கோபத்தை கட்டுப்படுத்துங்க. ஒரு வேலையில் இருப்பீங்க, கோபத்தை கட்டுப்படுத்தி எப்படி இருக்கணுங்கிறத அந்த மாதிரி இருங்க. வேலை அப்படின்னு எடுத்துக்கும் போது வேலையிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பிரச்சனைங்க இருக்குது. எப்போ உங்க வேலையை விட்டு எடுக்கலாங்கிற சூழ்நிலையில இருக்காங்க. அது அரசாங்க உத்தியோகமாக இருந்தால் தூக்கி டிரான்ஸ்ஃபர் விழும், பிடிக்காத இடத்துல விழும். அதே போல் வேலையில் இருப்பவர்களுக்கு எப்போ உங்களுக்கு நீங்கள் எப்போ எப்போன்னு பார்த்துட்டு இருக்காங்க. இல்லைன்னா வேலையை விட்டு பட்டுன்னு எடுத்துருவாங்க, கிளம்பு நீ கிளம்பு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னுடுவாங்க. ஒன்னால அதாவது கோவிலை கோபுரம் தாங்குதா, கோபுரத்தை கோவில் தாங்குதா, கிளம்பியா அப்படின்னுவான். அந்த மாதிரி சில பிரச்சனைகள்லாம் உண்டு, கவனமாக இருக்கணும். ஆனால் இந்த வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு சில சில வேலையில் இருக்கிறவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். யார் யாருக்குன்னு கேட்டீங்கன்னா மேனேஜர் லெவலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும், அரசாங்க அதிகாரிகளுக்கெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும், பொது மேடைகளில் பேசக்கூடியவர்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும், அரசியல் பேசக்கூடியவர்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும், மேனேஜ்மெண்ட் துறை, கல்வித்துறை, நீதித்துறை, பதிவுத்துறையில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திட்டமிடும் சக்தி நன்னா இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவோட ஆதிக்கம் இந்த இதில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அப்பா வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் சொல்வார், நான் சொல்கிறத நீ செய், இப்போ நீ உன் இஷ்டத்துக்கு எதுவும் செய்யாத அப்படின்னு சொல்லக்கூடிய சில தந்தைமார்கள் உண்டு. அதே போல் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தை இயக்கும் சிந்தனை உங்களுக்கு இருக்கும். குழந்தைகள் உங்கள் நெருங்கிய நண்பர்களாக இருப்பார்கள். உறவுகளில் நேர்மையும் கட்டுப்பாடும் முக்கியம். உறவினர்கள் கிட்டலாம் கவனமாக இருங்க. உடல் நலம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா இதயத்தில் அழுத்தம், நரம்பு சோர்வு, மன அழுத்தம் போன்றவை ஏற்படலாம். தலைவலி, இரத்த அழுத்தம் சாத்தியம். மன அமைதி தேவை. மனதை அமைதியா வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க. கோயிலுக்கு போங்க. ஆலயம் தேடுவது சாலவும் நன்று. கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்கான்னு கோயிலுக்கு போகணும். கோயிலில் போய் ஒரு 10 நிமிஷம் அமைதியாக உட்காருங்க. கோயிலுக்கு போகும்போதே ஒரு நல்ல நற்சிந்தனைகள், நிறைய நல்ல விஷயத்தோட நீங்கள் போனீங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கும் அடுத்தடுத்த நல்ல இதெல்லாம் நடக்கும். நீங்கள் போகும்போதே அங்கே என்ன நடக்குது, ஏது நடக்குது, யார் யார் எப்படி எப்படி கோயில் சுற்றுறாங்க, என்னென்ன பண்ணுறாங்கன்னு நினச்சிட்டே போனீங்கன்னா அந்த இடத்துல மன அமைதி இருக்காது. மற்ற விஷயத்தை தான் நமக்கு பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். ஸோ கவனமாக இருக்கணும். ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக நீங்கள் செய்ய வேண்டிய சில விஷயங்கள் அப்படின்னு இருக்குது. மறுமணம், திருமணம், மறுமணம் சில விஷயங்கள்லாம் வந்து கூடி வரத்துக்கான வாய்ப்புகள் ஆவணியில் சில நிறைய நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். சொத்து தொடர்பான நல்ல விஷயங்கள் பதிவு பண்ணுறது, இதெல்லாமே நிறைய நல்ல விஷயங்களா இருக்கும். வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள்லாம் சில விஷயங்கள்லாம் கைகூடி வரும். சில பேர் பணத்தை கொடுத்துருந்தீங்கன்னு லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில், அதாவது நம்பிக்கையின் காரணமாக எழுதி வாங்காமல் இந்த மாதிரிலாம் பணத்தை கொடுத்து ஜாமீன் கையெழுத்து போட்டு இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணி இருந்தீங்கன்னு சொன்னால் அந்த பணத்தை நீங்கள் தான் கட்டணும்.
காந்தி கணக்கில் தான் எழுதணும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நீங்கள் தான் கட்டி ஆகணும், வேறு வழி கிடையாது. இன்றைக்கி எனக்கு தெரிந்து ஒரு நண்பர் ஒருத்தர், என்னுடைய ஆத்மார்த்த நண்பர், அந்த நண்பருடைய ஆண் நண்பருடைய பெயர் சொல்ல விரும்பலை. அவர் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் ஒன்று பண்ண போகிறேன், அவங்க ஃப்ரெண்டு யாரோ வந்து கேட்டாங்களாம், பிஸ்னஸ் பண்ண போகிறேன் எனக்கு பணம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. பணம் பிஸ்னஸ் பண்ண, நீங்கள் வேறு பிஸ்னஸ் இந்த பிஸ்னஸில் பணம் அபரிவிதமாக வரும், இந்த இதில் எவ்வளோ வருங்க அப்படின்னா 1 லட்ச ரூபா போட்டால் 25,000 ரூபா மாதம் மாதம் வருங்க. 1 லட்ச ரூபா போட்டால் 25,000 25,000 வருமா அப்படி என்னங்க, சரிங்க நான் கொடுக்குறேங்க அப்படின்னு சொல்லி அங்கே இங்கே கடனை வாங்கி வீட்டில் இருக்கக்கூடிய மனைவி கிட்ட இருக்கிற நகையெல்லாம் வாங்கி மோதிரம், ஒரு குண்டுமணி தங்கம் கூட வீட்டில் இல்லைங்க, எல்லாத்தையும் விற்றுட்டு. அப்போ எவ்வளோ பேராசை பாருங்க, எல்லாத்தையும் விற்றுட்டு ஒரு 30-32 லட்சம் ரூபாய் கிட்ட கொண்டு அவங்ககிட்ட எழுதி வாங்கிக்கல, ஒன்றுமே பண்ணல, அப்படியே கொண்டு கொடுத்துட்டாரு அந்த பணத்தை. இஎம்ஐ இது பணம் கம்மியாக இருக்குன்னு சொல்லி லோன் வேற 5 லட்சம் போட்டு, ஸோ நமக்கு ஒரு லட்சத்துக்கு 25,000 வரப்போகுது அப்படின்னு சொல்லி அந்த ஆசையை பாருங்க கொண்டு போட்டு இன்னைக்கு அந்த ஆள் அட்ரஸே இல்லை, தர முடியும். அவன் அந்த பணத்தை கொண்டு எதில் போட்டான்னு தெரியாது. அது போலீஸு கேஸு பிரச்சனைகள் அது வேற வேற விஷயத்தில் அது போய்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த பாவம் இந்த மனுஷன் இந்த எல்லாம் அந்த அம்மா காதில் போட்டிருக்கிற குண்டுமணி தங்கம் கூட என்கிட்ட இல்லைங்க, எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிட்டாருங்க. இந்த சிம்ம ராசிக்காரர்கள் அதாவது ஆசைப்பட வேண்டும், பேராசைப்படக்கூடாது. அது ஒருத்தருக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறீங்களா, உங்களுக்கு நன்னா தெரிஞ்சவரா, உங்கள் குடும்ப நண்பரா, அவருடைய பேக்ரவுண்ட் எப்படி என்ன ஏது பார்த்து செய்யணும் சில விஷயங்கள்லாம். இல்லைன்னா இந்த மாதிரி தான் கஷ்டங்கள் படணும். தேவையா நமக்கு இதெல்லாம்? நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருந்துட்டு போயிடணுங்க, அதுதான் நல்லது. சும்மா நான் அங்கே போகிறேன், அவனுக்கு கையெழுத்து போடுறேன், இவனுக்கு கையெழுத்து போடுறேன், அதை செய்கிறேன் இதை செய்கிறேன், நம்ம தான் பிரச்சனையில் மாட்டிக்கணும். முதல்ல நம்மளை தான் கூப்பிடுவோம், டேய் இங்கே வாப்பா வா உட்காரு வா அப்படின்னு ஒன்றை தான் கூப்பிட்டு உட்கார வைப்போம். அப்போயே நீங்கள் முடிவு பண்ணிக்கணும். அப்போ கண்ணில் ரணகலம் ஓடும், அப்போ தான் அப்படியே நம்மளை அறியாமல் கண்ணில் தண்ணியெல்லாம் வந்துடும். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ கவனமாக இருக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. சரிங்க, நீங்கள் என்ன செய்ய வேண்டிய பரிகாரம் நான் சொல்லிடுறேன். சிம்மராசி பொறுத்தளவுக்கு இப்போ வந்து கண்டகச்சனி நடக்கிறது. கால பைரவருக்கும் துர்கை அம்மனுக்கும் விளக்கு போடுங்க. பக்கத்திலேயே இருக்கும் கால பைரவர் துர்கை அம்மன் பக்கத்திலே விளக்கு போடுங்க, நல்லா வழிபாடு பண்ணுங்க. திருப்பாம்புரம் போயிட்டு வாங்க. திருப்பாம்புரம் டைம் கிடைச்சுன்னா திருப்பாம்புரம் போயிட்டு வாங்க, நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். அதே போல் அந்த விஷயங்கள் அப்படின்னு சொல்லும்போது சுவாமி தெய்வ வழிபாடு அப்படின்னு சொல்லும்போது நவக்கிரகம் சுற்றி வாங்க, சூரியன்கிட்ட இருந்தே சுற்றி வாங்க. சுற்றி வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கக்கூடியதெல்லாம் உண்டு. அதே போல் நீங்கள் சொல்ல வேண்டிய ஸ்லோகம் ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஐம் சூர்யாய நமஹா, ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஐம் சூர்யாய நமஹா, ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஐம் சூர்யாய நமஹா அப்படின்னு சொல்லுங்க. சூரியனை தினமும் காலையில் பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, காலையில் எழுந்திருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, சூரிய பகவானை மனசில் பிரார்த்தனை பண்ணி சூரியனை பார்க்க செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றுங்க. துளசிக்கு தண்ணி ஊற்றுறது, மாமரத்துக்கு தண்ணி ஊற்றுறது, வேப்ப மரத்துக்கு தண்ணி ஊற்றுறது, பூச்செடிகளுக்கு தண்ணி ஊற்றுறது, இதெல்லாம் சிறப்பு. அதாவது நான் அதிகாலை எழுந்திருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன், 5 மணி 6 மணிக்கெல்லாம் எழுந்திருக்கிறீங்களே அவங்களுக்கு சொல்கிறேன். 8 மணி 9 மணி வரைக்கும் தூங்குறவங்கள நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. சீக்கிரம் எழுந்திருக்கிறவங்களுக்கு அதிகாலை சூரியனை பார்த்து நம்ம தரிசனம் செய்தால் சிறப்பானது. வாழ்க வளமுடன்.